சொல்லுங்க சொல்லுங்க,
Neenga Sollunga சொல்லுங்க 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 சொல்லுங்க.
Hi dudes, Neenga Sollunga Dude இன்னைக்கான கொஸ்டின் என்னன்னா, நீங்க தேர்தலில் நின்னீங்கன்னா என்ன மாதிரி வாக்குறுதிகள்லாம் கொடுப்பீங்க, அதான் கேட்க போறோம்.
வேற யார் யாருக்கும் அந்த ஆசை இருக்கலாம், சத்தியமா எனக்கு அந்த ஆசை இல்லைங்க.
அவங்கள்ட்டே கேட்டுக்கலாம். ஓகே,
நான் தேர்தலில் வந்தால் கண்டிப்பாக வந்து ஸ்கூலாக இருந்தாலும் காலேஜாக இருந்தாலும் வாரத்தில் 2 நாள் காலேஜ், மற்ற டைமில் லீவ் விடணும்னு கண்டிப்பாக
ஓ, ஸோ 2 டேஸ் மட்டும் தான் ஒர்க்கிங் பண்ணணும், மீதி எல்லா டேஸும் நம்ம என்ஜாய் பண்ணணும்.
எந்த கண்ட்ரிக்கு போனாலும் அங்கே வந்து பாஸ்போர்ட் நம்மளுக்கு எதுவுமே இருக்கக்கூடாது, டிக்கெட் ஃப்ரீயாக கிடைக்கணும்.
இந்த உலகம் சுத்துற திசை மாறினால் மாறும், ஆனா நம்ம ஒரு முட்டாள் ஜனங்க மாறவே மாட்டோம்.
நல்லா இருக்கே இந்த வாக்குறுதிகள்லாம். டூட் சொல்லுங்க, இப்போ நீங்க தேர்தலில் நிக்கிறீங்கன்னா என்ன மாதிரி வாக்குறுதிகள்லாம் கொடுப்பீங்க?
இப்போ வேலை இல்லாமல் இருக்காங்களா, அவங்களுக்குலாம் ஃப்ரீயாக மந்த்லி 10,000 அவங்க அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
ஒரு வருஷம் இந்த வீட்டுல வேலை பார்த்தாலும் 5000 ரூபாய் தான் கிடைக்கும், 10,000 ரூபாய் சம்பளம் ஆச்சு.
கண்டிப்பாக நான் ஆட்சிக்கு வந்து தான் கொடுத்துருவாங்க.
10,000 தான் கொடுப்பீங்களா?
ஆமாம்.
10 கோடியா கொடுங்க எனக்கு.
அது கொஞ்சம் கொஞ்சம் டெவலப் பண்ணிக்கலாம்.
டெவலப் பண்ணிக்கலாம். நான் உங்களோட ஃப்ரெண்டாக இருக்கேன். ஓகே, ஏன்னா இப்போலாம் வந்து ஃப்ரெண்டாக இருக்கிறவங்க தான் நல்லா பண்ணுறாங்க.
ரொம்ப விலை கொடுத்து வாங்காதீங்க.
நான் என்ன வாக்குறுதி கொடுப்பேன்னா, 25 வயசுக்கு மேலே இருக்கிற எல்லா பசங்களுக்கும் சீக்கிரமாக கல்யாணம் பண்ணி வச்சிருவேன்.
மாப்பிள்ள, இந்த மாதிரி ஒரு திட்டம் இருக்கிறது நமக்கு தெரியாம போச்சேடா.
ஏன்னா பாவம் சின்ன வயசுல முடியெல்லாம் நரைச்சிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்களா, அதனால நம்மளே எல்லாருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிட வேண்டியதுதான்.
அப்போ உங்களுக்கு?
எனக்கு பொறுமையா கல்யாணம் பண்ணிப்பேன்.
இவங்களுக்கு மட்டும் பொறுமையா கல்யாணம் பண்ணிக்குமா? 25 வயசுல இருக்கிறவங்களாம் உடனே கல்யாணம் பண்ணுவாங்க.
ஆமா, பாவம் இல்ல, ரொம்ப கஷ்டப்படுறாங்க, நமக்கே தெரியுது, வெளியில எல்லாம் பாக்குறோம்ல, அதனால சீக்கிரமா கல்யாணம் பண்ண வேண்டியதுதான்.
கல்யாணம் பண்ண எவ்வளவு கஷ்டம் இருக்கு தெரியுமா உங்களுக்கு?
அது அவங்க தான் அனுபவிச்சு, கல்யாணம் பண்றது மட்டும் நம்ம பொறுப்பு.
ஓ, கல்யாணம் மட்டும் பண்ணி வச்சிருவீங்களா? டூட் சொல்லுங்க, நீங்க தேர்தலில் நின்னீங்கன்னா என்ன மாதிரி வாக்குறுதிகள்லாம் கொடுப்பீங்க?
வேலை இல்லாத பிள்ளைங்களுக்கெல்லாம் விவசாயத்தை வந்து கவர்மெண்ட் ஜாப் ஆக்கி அவங்கள அதில் அப்பாயின்மெண்ட் பண்ணுவேன்.
நீ வரப்போற வருங்கால சமுதாயத்தினர் கலப்படம் இல்லாத உணவை தின்று நீண்ட ஆயுள் வாழ வேண்டும், என் கட்சியை வளர்க்க வேண்டும், என்னை பற்றி புகழாரம் பாட வேண்டும், இதுதான் எனது ஆசை.
Wow, super job, good. So இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுவீங்க. வேற என்னெல்லாம் பண்ணுவீங்க?
வேற என்ன பண்ணலாம், இந்த இன்டர்நெட்டோட அளவு வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிடலாம். ஏன்னா இதனால வந்து எல்லாரும் கெட்டு போயிடுறாங்க பிள்ளைங்க.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
உங்க ஓட்டு எப்படின்னு தெரியலையே. நல்ல விஷயம் சொல்றீங்க, பட் ஓட்ஸ் வந்து எப்படின்னு தெரியல. பரவாயில்ல, பட் குட் வாக்குறுதிகள் எல்லாமே.
ஸ்கூல் படிக்கிற பசங்க, காலேஜ் படிக்கிற பசங்க எல்லாருக்கும் இந்த ஃபெயிலுன்ற ஒரு வார்த்தையே இல்லாமல் பண்ணிடுவேன். எல்லாருமே ஸ்கூலுக்கு வந்தாவே காலேஜ்க்கு வந்தாவே எல்லாருமே பாஸ் ஆயிடுவாங்க.
அப்பன்னா நீங்க எலெக்ஷன்ல ஜெயிச்சாச்சு.
எல்லாருமே 90%? படிக்கவே இல்லைனா கூட 90%? ஐயோ, இந்த நல்லா இருக்கே. டூட் சொல்லுங்க, இப்போ நீங்க தேர்தலில் நிற்கிறீங்களா, என்ன மாதிரி வாக்குறுதிகள்லாம் கொடுப்பீங்க?
நான் தேர்தலில் நின்னா ஒரு நாளைக்கு 24 ஹவர்ஸில் 20 ஹவர்ஸ் தூங்கணும்.
வாவ், 20 ஹவர்ஸ் ஸ்லீப்பிங் மோட்லேயே இருந்தீங்கன்னா பேலன்ஸ் 4 ஹவர்ஸ் என்ன பண்ணுவீங்க?
சாப்பிடணும்.
ஓஹோ, சாப்பிட்றது தூங்குறது இது ரெண்டும் பண்ணா போதும்.
அப்புறம் எப்படி இந்தியா வல்லரசு ஆகும்? டல்லரசா தான் ஆகும்.
இவங்க நல்லா இருக்காங்க, எனக்கு இவங்க தான் வேணும். Okay dude, thank you dude.
Exam இருக்கக்கூடாது.
ஓகே,
ஃபீஸே கிடையாது காலேஜ்ல.
இத நான் நம்பணும். நம்பிக்கை அதடே என்ன.
வாவ், நல்ல வாக்குறுதியா இருக்கே.
Neenga Sollunga Dude.